வாய்ப்பு கொண்டு வழி பிறந்திட வழிகாட்டிடும் எமது S J D Asian Option வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது புலமை பரிசில் சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்தி அரசாங்கத்தினால் இலங்கை குடியுரிமை கொண்ட ஒருவர் வெளிநாட்டில் பணிபுரிபவராயின் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்கும் புலமை பரிசில் சம்பந்தமாக இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இலங்கை தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் வழங்கப்படுகின்ற புலமை பரிசில் தான் இது. இந்த புலமை பரிசில் ஸ்காலர்ஷிப் சிஸ்டத்தை பொறுத்தமட்டில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத் பதினெட்டாம் ஆண்டு பத்தாம் மாதம் பதினைந்தாம் திகதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்தாம் மாதம் பதினைந்தாம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் பதிவு செய்து வெளிநாட்டு ப பணியகத்தில் பதிவு செய்து வெளிநாட்டுக்கு சென்று அங்கே பணிபுரிந்தவராக இருக்க வேண்டும். அப்படியாயின் அவர்கள் பின்வரும் தகமையுள்ள மாணவர்களுக்கு விண்ணப்பிக்கலாம். வெளிநாட்டில் பணிபுரி பணி பணிபுரியக்கூடியவர் தந்தையாக அல்லது தாயாகவும் இருக்க முடியும். அந்த அடிப்படையில் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் என்று இங்கு குறிப்பிட்டதன் காரணம், ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பாஸ் எழுதி சித்தியடைந்த மாணவர்களுக்கான புலமை பரிசில் ஆகும். எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கு அல்ல, எழுதி சித்தியடைந்து சான்றிதழ் பெற்ற மாணவர்களுக்கானது. அதனுடைய குறிப்புகள் உங்களுக்கு வாசித்து கொண்டால் தெளிவாக புரியும். அதே போன்று சாதாரண தர புலமை பரிசிலை பொறுத்தமட்டில் இது சாதாரண தரம் ஓலெவல் எக்ஸாம் பரீட்சை எழுதி சித்தியடைந்த சித்தியடைந்து சான்றிதழ் பெற்ற மாணவர்களுக்கான புலமை பரிசில் ஆகும். அதேபோன்று உயர்தர புலமை பரிசில் என்பது ஏ லெவல் ஸ்காலர்ஷிப் என்பது ஏ லெவல் பரீட்சை எக்ஸாம் எழுதி சித்தியடைந்து அரச பல்கலைக்கழகங்களில் முழு முழு நேர மாணவர்களாக அல்லது பல்கலைக்கழகங்கள் அதே போன்று கல்வி நிறுவனங்கள், தொழில்நுட்ப கல்லூரிகள், அரச கல்லூரிகள் கற்கக்கூடிய மாணவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கான புலமை பரிசில் ஆகும். அந்த அடிப்படையில் உதாரணத்துக்கு நாம் காபோசா உயர்தர புலமை பரிசில் சித்தியடைந்த மாணவர் ஒருவர் எப்படி விண்ணப்பிக்க முடியும் என்பதனை பார்ப்போம். இந்த அடிப்படையில் ஆரம்பத்தில் குறி குறிப்பிட்டதை போன்று தாய் அல்லது தந்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தாம் மாதம் பதினைந்து என்று சொல்லி புலமை ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசிலுக்குரிய இடைப்பட்ட காலங்கள் போட்டிருக்கின்றார்கள். எந்த கால ப பகுதிக்குள் வெளிநாட்டில் பணிபுரிகின்ற தமது தாய் அல்லது தந்தை இலங்கை வெளிநாட்டு பணியகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும் என்ற காலப்பகுதி ஒவ்வொரு புலமை பரிசில்களுக்கும் ஒவ்வொரு திகதிகளை வர்ணித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் உயர்தரத்தை பொறுத்தமட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்றாம் மாதம் இருபத்தி மூ மூன்றாம் திகதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்றாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, பதினெட்டு முதல் பதினெட்டாம் ஆண்டு முதல் இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை காலப்பகுதிக்குள் பணியகத்தில், நான் குறிப்பிட்டு காட்டுகின்றேன், பணியகத்தில் பதிவு செய்து வெளிநாட்டில் தொழில் புரிந்திருத்தல் வேண்டும். இதனை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும் நாம் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னதாக. அதேபோன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காப்போதா உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து தற்பொழுது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் அல்லது அரச பல்கலைக்கழகங்கள் முழு நேர பல் உள்வாரி பட்டப்படிப்பு மாணவராக இருக்க வேண்டும், அல்லது உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில் கற்கக்கூடிய மாணவர்கள் அல்லது பிற கல்வி நிறுவனங்களில் இரண்டு வருடங்கள் அல்லது அதற்கு மேலதிகமாக டிப்ளோமா பாடநெறிகளை கற்கின்ற மாணவர்களாக இருக்க வேண்டும். ஓலெவல் பொறுத்தமட்டில் அதே போன்று சாதாரண தரம், அதே போன்று ஸ்காலர்ஷிப் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆண்டு காலம் எப்பொழுது அவர்கள் எக்ஸாம் எழுதியிருக்க வேண்டும் என்ற பல நிபந்தனைகள் போட்டிருக்கின்றார்கள், வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை நமக்கு இவர்களுடைய இலங்கையின் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு அமைச்சு வெப்சைட் மூலமும் சென்று நமக்கு இதனை பதிவிறக்கம் டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். அல்லாமல் இது சம்பந்தமான இந்த பிடிஎஃப் உங்களுக்கு இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற கண்ட பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள், அதே போன்று இதற்கு விண்ணப்பிக்க ஆர்வமுடையவர்கள் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் எமது S J D Asian option தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த பிடிஎஃப்பை பெற்றுக்கொள்ளவும் முடியும். அதே அந்த வகையில் இதற்கு விண்ணப்பிக்கும் பொழுது தேவையான ஆவணங்களை நாம் ரெஜிஸ்டர் போஸ்ட்டும் வழங்க வேண்டியிருக்கின்றது. அதே போன்று ஆன்லைனிலும் ஆன்லைன் மூலமாகவும் அதற்கு நாம் விண்ணப்பிக்க வேண்டியிருக்கின்றது. முதலாவதாக நாம் ஆன்லைன் மூலமாகத்தான் விண்ணப்பிக்க வேண்டும். அதற்குரிய இணைப்பு லிங்கினை எமது இந்த வீடியோ பதிவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாம் பதிவிடுவோம். அதற்கு அதற்குள் சென்று உங்களுக்கு முதல் கட்டமாக விண்ணப்பிக்க முடியும். அது ஆன்லைன் மூலமாக எப்படி விண்ணப்பிக்கின்ற அந்த முறையையும் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம் இறுதி கட்டமாக. அதே போன்று ஆன்லைன் விண்ணப்பிக்க முன்பதாக தரப்பட வேண்டிய ஆவணங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப் ஆப்ஷனுக்கும் கீழாக அவர்கள் ஒவ்வொரு விதிமுறைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆவணங்களை பெற்றிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் விண்ணப்பத்தில், ஆன்லைன் விண்ணப்பத்திலும் இந்த ஆவணங்களை நாம் அப்லோட் செய்ய வேண்டி இருக்கின்றது. ஆகவே அதனை நாம் உறுதிப்படுத்தி சரியான முறையில் அதனை வடிவமைத்து பிடிஎஃப் வடிவில் வடிவமைத்து எமது லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர் அல்லது ஃபோனில், தொலைபேசியில் நாம் அதனை விண்ணப்பிக்க முன்பதாக ஒரு ஃபோல்டரின் மூலம் ஃபோல்டரில் வைத்து தயாராக இருக்க வேண்டும். அதே போன்று அந்த ஆவணங்களில் சிலவற்றை முக்கிய குறிப்புக்கு கீழாக அவர்கள் தேவையான அவர்களுக்கு நாம் போஸ்ட் ரெஜிஸ்டர் போஸ்ட் வழங்க வேண்டிய ஆவணங்கள் என்று சொல்லி சில முக்கிய விடயங்கள் அவர்கள் குறிப்பிட்டு காட்டிருக்கின்றார்கள். அந்த ஆவணங்களையும் தேவையான தகவல்களோடு நாம் ரெஜிஸ்டர் போஸ்ட் வழங்க வேண்டும்.
அந்த அடிப்படையில் ரெஜிஸ் ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புவதற்கு முன்பாக நாம் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்ததன் பின்னர் எமக்கு ஒரு இலக்கம் வழங்கப்படும், எமது விண்ணப்ப இலக்கம். அந்த விண்ணப்ப இலக்கத்தை நாம் ரெஜிஸ்டர் போஸ்ட் அந்த என்வலப் வழங்குகின்ற நாம் அந்த கவருக்கு மேலாக இதுதான் எமது இலக்கம் என்றதை குறிப்பிடுதலும் வேண்டும். இதற்கு விண்ணப்பிப்பதற்கு இறுதி திகதியாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இறுதி திகதியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான இந்த ஸ்காலர்ஷிப் சம்பந்தமான மேலதிக தகவல்களையும் அவர்களுடைய தொலைபேசி இலக்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அழைப்பு விடுப்பதன் ஊடாக தெரிந்து கொண்டு அறிந்து கொள்ளவும் முடியும், உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதையும் கடந்து இதற்கு விண்ணப்பிக்க வேண்டுமா அல்லது இதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் மேலதிக தகவல்களையும் எமது S J D Asian option மூலம் நாம் அறிந்தவற்றை உங்களுக்கு வழங்குவதற்கும் தக தகவல்களை தருவதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் கூறிக்கொள்கின்றோம். இப்பொழுது ஆன்லைன் மூலமாக எப்படி விண்ணப்பிக்கின்றது என்பதை பார்ப்போம். இந்த சிஸ்டம் தான் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கின்ற ஃபார்ம் ஆகும். இந்த அடிப்படையில் உயர்கல்வி, உதாரணத்துக்கு இந்த செக்ஷனில் விண்ணப்பிக்கும் புலமை பரிசில் செக்ஷனில் மூன்று புலமை பரிசில்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது உயர்ந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் சித்தியடைந்த மாணவராயின் இதனை செலக்ட் பண்ண வேண்டும். ஓலெவல் ரிசல்ட் வந்து அதாவது ஓலெவல் ரிசல்ட் சான்றிதழ் பெற்ற சித்தியடைந்த மாணவர்களாயின் இதனை செலக்ட் பண்ண வேண்டும், தெரிவு செய்ய வேண்டும். பல்கலைக்கழகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பரீட்சை எழுதி பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்து தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களாயின் உயர்கல்வி என்ற ஆப்ஷனை தெரிவு செய்ய வேண்டும். தொடர்ந்தும் அவர்களுக்கு தேவையான ப தகவல்கள் கேட்டிருக்கின்றார்கள். இந்த தகவல்களை நாம் எமது ஐடியில் என்ஐசியில் தேசிய அடையாள அட்டையில் வழங்கப்பட்டிருக்கின்றதை போன்று தெளிவான முறையில் அதற்கு வழங்க வேண்டும். முழு பெயர், அதே போன்று முதலெழுத்துக்களுடன் எமது இனிஷியலோடு எங்களுடைய பெயர், அதே போன்று நாம் பிறந்த திகதிகள், எமது முகவரி, மாவட்டம், எமது டிஎஸ் டிவிஷன், அதே போன்று ஐடென்டி நம்பர்ஸ், அதே போன்று நாம் ஆணா பெண்ணா என்பது, அதே போன்று கையடக்க தொலைபேசி இலக்கம் என்று போன்றவற்றை வழங்க வேண்டும். இந்த ஆப்ஷனை பொறுத்த மட்டில் வெரிஃபிகேஷன் கோட் என்ற ஆப்ஷனை பொறுத்த மட்டில் நாம் click here to get verification code என்ற ஆப்ஷனை நாம் கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்யும் பட்சத்தில் நாம் இந்த இடத்தில் வழங்குகின்ற எமது தொலைபேசி இலக்கத்துக்கு ஒரு கோட் செல்லும். அந்த கோடினை நாம் எமது தொலைபேசி இலக்கத்துக்கு அந்த ஒரு கோட் செல்லப்படும், அனுப்பப்படும் இவர்களுடைய இணையதளம் மூலமாக. அந்த மெசேஜை நாம் பார்த்து அந்த கோடினை இந்த வெரிஃபிகேஷன் கோட் என்ற ஆப்ஷனில் நாம் டைப் செய்ய வேண்டும். அப்படி அது உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசிக்கு வரவில்லை என்று சொன்னால் மீண்டும் ஒரு முறை இந்த விண்ணப்பிக்கும் இந்த பேஜினை ரீஃப்ரெஷ் பண்ணி மீண்டும் விண்ணப்பித்து மீண்டும் இதனை கிளிக் செய்ய வேண்டும். தொடர்ந்தும் இங்கே அடுத்த கட்டமாக உறவு முறை, வெளிநாட்டில் பணிபுரி பணிபுரிகின்றவர் யார் என்ற உறவு முறை கேட்டிருக்கின்றது. அதில் நாம் தாயா தந்தையா என்ற எங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கொள்ள முடியும், அல்லது அதே போன்று புலமை வெளிநாட்டில் பணிபுரிய பணிபுரிகின்ற தாய் அல்லது தந்தை அவர்களினுடைய கடவுச்சீட்டு இலக்கம், பாஸ்போர்ட் நம்பர் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று தேசிய அடையாள அட்டை இலக்கம், அதே போன்று எந்த நாட்டில் அவர்கள் பணிபுரிகின்றார்கள் என்ற அடிப்படை விடயமும் வழங்கப்பட வேண்டும். தொடர்ந்தும் பரீட்சை மற்றும் பாடசாலை தொடர்பான விவரங்களும் வழங்கப்பட வேண்டும். நாம் பல்கலைக்கழகங்களில் தெரிவு செய்யப்பட்டிருப்பின் பல்கலைக்கழகங்கள் சம்பந்தமான, உதாரணத்துக்கு பல்கலைக்கழகத்தின் பெயர், பல்கலைக்கழகத்தில் எந்த பீடத்தில் எந்த ஃபேக்கல்ட்டியில் நாம் படிக்கின்றோம், அதே போன்று நாம் ஏ லெவல் பரீட்சைக்கு தோற்றிய பாடசாலை, தனியார் தனியாக விண்ணப்பித்து ஏ லெவல் பரீட்சையில் சித்தியடைந்தவர்கள் அவர்கள், அல்லது தனியாக கல்லூரிகளில் தனி தனிப்பட்ட கல்லூரிகள் படித்திருந்தால் அந்த கல்லூரிகள் பெயர்களை இடலாம், அல்லது அரச பாடசாலைகளில் படித்திருந்தால் பாடசாலைகளுடைய பெயர்களை இந்த இடத்தில் இடலாம். பரீட்சை நடைபெற்ற மாவட்டம், ஏ லெவல் பரீட்சை. அதே போன்று அடுத்தது நாம் பல்கலைக்கழகம் தெரிவு செய்யப்பட்ட பல்கலைக்கழகத்தின் பெயர், பீடம். தொடர்ந்தும் எமது ஏபிசிஎஸ்டபிள்யூ என்ற ஆப்ஷன் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த இதில் எமது உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை நாம் வழங்க வேண்டும். அது எப்படி என்று சொன்னால், ஏ என்ற ஆப்ஷனில் எத்தனை எமக்கு ஏ வந்திருக்கின்றது, ஒன்று, அதாவது ஒரு ஏ, இன்னொரு பி, இன்னொரு சி. அப்போ நாம் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை எஸ், எத்தனை டபிள்யூ என்பதை நாம் கணக்கில் போட வேண்டும். அதாவது நம்பரில் அதனை நாம் வழங்க வேண்டும். தொடர்ந்தும் எமக்கு நாம் சொன்னோம் ஆரம்பத்திலேயே தேவையான ஆவணங்களை பிடிஎஃப் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஸோ காரணம் birth certificate, result sheet, identity card, அதே போன்று காப்பி ஆஃப் the passport. யார் வேலை செய்கிறாரோ வெளிநாட்டில் அவருடைய தாயா அல்லது தந்தை அவருடைய பாஸ்போர்ட் பிடிஎஃப். அதே போன்று நான் இதனை கன்ஃபர்மேஷன் லெட்டர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஷிப் என்ற ஆப்ஷன் வழங்கப்பட்டிருக்கின்றது. காரணம் நான் இங்கே உயர்கல்வி அதாவது பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு அல்லது அரச கல்லூரிகளில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன் என்பதனை தெரிவு செய்திருந்தேன். அதனால் இங்கே ஸ்டூடெண்ட் கன்ஃபர்மேஷன் லெட்டர் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் எமது இன்ட்ரடக்ஷன் பகுதியில் இதற்கு எப்படி நாம் இந்த லெட்டரை பெறுவது சம்பந்தமாக தகவல்கள் வழங்க வழங்கியிருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு இந்த கன்ஃபர்மேஷன் லெட்டரை நாம் பல்கலைக்கழகத்தில், இலங்கை அரச பல்கலைக்கழகத்தில் நாம் உள்வாரி பட்டப்படிப்பை படித்து கொண்டிருந்தால் அந்த பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட நாம் இந்த பல்கலைக்கழகத்தின் மாணவர் தான், அண்டர் கிராஜுவேட் தான் என்பதை உறுதிப்படுத்திய ஒரு லெட்டர், ஒரு லெட்டரை நாம் கன்ஃபர்மேஷன் லெட்டரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் இதற்கு விண்ணப்பிப்பதற்கு முன்னதாக. பின்னர் தான் அதனை நாம் எமது பிடிஎஃப் வடிவத்தில் வைத்து இதனில் அப்லோட் செய்ய வேண்டும். தொடர்ந்தும் இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ண வேண்டிய சில விடயங்களையும் அவர்களுடைய மிக முக்கிய குறிப்பில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுகளையும் நாம் கவனத்தில் கொண்டு இதற்கு நாம் சப்மிட் ஆப்ஷன் செய்த இந்த நீல கலரில் காட்டுகின்ற இந்த ஆப்ஷன் சப்மிட் your request, அதாவது சப்மிட் பண்ணுவோம். சப்மிட் பண்ணதன் பின்னால் பின்னால் ஒரு இலக்கம் வரும். அந்த இலக்கத்தை நாம் நோட் பண்ணி நாம் எப்பொழுது ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுவோமோ அந்த கவரில் என்வலப்பிற்கு மேலாக எமது அந்த இலக்கத்தையும் இங்கே ஆஃப்டர் சப்மிட் எங்களுக்கு கிடைக்கின்ற அந்த இலக்கத்தை நாம் நோட் பண்ணி அதனை நாம் எழுதிவிட வேண்டும். அதே போன்று இதனை கட்டாயம் ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ண வேண்டும். இறுதி திகதிக்கு முன்னதாக பண்ணி இதற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இதற்கு தெரிவு செய்யப்படுபவர்களுக்கான புலமை பரிசில்கள் சம்பந்தமான மேலதிக விவரங்கள் அவர்கள் தொடர்பு கொள்வார்கள் என்பதையும் கூறிக்கொண்டு, இதே போன்ற பல சுவாரஸ்யமான அது அத்தோடு புலமை பரிசில் வாய்ப்புகள், வேர்க் ஷாப்புகள் மற்றும் இலவச கருத்தரங்குகள், வகுப்புகள், சாதாரண தரம், உயர்தரம் மற்றும் பல்கலைக்கழகங்க வாய்ப்புகள், எதிர்கால தொழில் வாய்ப்புகள், வெளிநாட்டு வாழிவி தொழில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான மேலதிக விவரங்கள், சுவாரஸ்யமான விடயங்கள் என பல விடயங்களை தொடர்ந்தும் கண்டுகளிக்க விரும்பினால் எமது S J D Asian ஆப்ஷனுக்கு நீங்கள் தொடர்ந்தும் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உங்களுடைய அந்த ஒத்துழைப்பையும் வழங்கி தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இது S J D Asian Option வழங்கும் நிகழ்ச்சி. நன்றி.